சீர்காழி புத்தூர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டமும் குன்னம் அரசு மருத்துவமனை சித்த வைத்திய பிரிவும் இணைந்து சித்த வைத்திய முகாம் நடத்தப்பட்டது. கடைக்கண் விநாயகநல்லூர் அரசு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் செல்வி தலைமையில் நடைபெற்ற சித்த வைத்திய முகாமில் சித்த மருத்துவர் சூர்யா, மருந்தாளுநர் மீனா குமாரி மற்றும் சீர்காழி மனவளக்கலை மன்றத்தைச் சார்ந்த யோகா ஆசிரியர் முருகேசன் ஆகியோர் வந்திருந்த ஊர் மக்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள் வழங்கியதோடு பல்வேறு சித்த வைத்திய மருந்துகளையும் கொடுத்து மருத்துவம் பார்த்தனர். நாட்டு நலப்பணி திட்ட தொண்டர்கள், பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவியர்கள், ஊர் மக்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நிகழ்வில் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர் அன்பு அனைவரையும் வரவேற்க திட்ட அலுவலர் முனைவர் சசிகுமார் நன்றி கூறினார்.